இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை இந்திய அலுவலக சங்கத்தில் நடைபெற்ற எழுத்தாளர் திரு சக்திமான் அசோகன் அவர்கள் எழுதிய aagayathin andhapuram எனும் கவிதை நூல் வெளியீட்டு விழா. நிகழ்வின் வரவேற்புரையாக முனைவர் திரு இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் மற்றும் திரு நல்லி குப்புசாமி அவர்கள் கூறிய சில தொகுப்புகளை இப்போது பார்க்கலாம்.
இந்த நூலின் ஒரு ஒரு கவிதைகளை படிக்கிற போது நம்முடைய இதயம் நம்மை அறியாமல் இருக்கிறது. ஒரு உளவியல் நூலாக இருக்கிறது. நான் அதிசயமாக பார்த்தேன். இந்த நவீன கவிஞராக ஒரு குறுந்தாடிக்குள் ஒரு திரைப்பட நடிகரைப் போல இருக்கிற அசோகன் இப்படி இப்படி செதுக்கியிருக்கிறாரே என்று நான் வியந்து அவரை பார்த்தேன். அந்த வியப்புக்கு காரணம் அவருடைய படைப்பு. படைப்பினால் ஒரு தமிழன் எழுந்து நிற்கிறான் என்பதிலே எனக்கும் மகிழ்ச்சி இருக்கிறது. நீரோட்டத்தில் போகும் சருகு எறும்புக்கு கிடைத்த இலவச படகு. என்ன ஒரு உளவியல் சிந்தனை பாருங்கள். இந்த சிந்தனைகள் மிக அற்புதமான சிந்தனைகளால் செகு செதுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையை சொல்லும்போது பொய் சொல்லும்போது ஊமையாக, பொய் சொல்லும் போதும் ஊமையாக இருக்கிறது பல். என்ன அற்புதமான உளவியல் சிந்தனையை இவர் உள்வாங்கி இருக்கிறார் என்பதை பார்க்கிற போது இதயம் அவரை வாழ்த்த துடிக்கிறது. ஏரிக்குள் கட்டப்பட்ட பள்ளிக்கூடம், வகுப்பறையில் மீன்பிடித்து விளையாடுகிறான் பள்ளி மாணவன். என்ன சமூக சிந்தனை! இன்றைக்கு நடக்கிற நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி ஏரிக்குள்ளார வீட்டை கட்டிட்டு வீட்டுக்குள்ளார தண்ணி வந்ததுன்னு புலம்புகிற சென்னை நகர மக்களை மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிற அந்த காட்சி அமைப்பு ஒரு இயக்குநராக நம் முன் ஒளிர்கிறார். காலம் நமக்கு தந்த ஒரு பரிசு தான் நம்முடைய சக்திமான் அவர்கள். அண்மை காலத்தில் நம்முடைய தமிழ் சமுதாயத்துக்கு, தமிழ் படைப்புலகத்திற்கு, தமிழ் கவிதை உழவு உறவுக்கு இவர் ஓர் கலங்கரை விளக்கமாக மின்னி சுடர் விடுவார் என்பதை அவருடைய கவிதைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது.
ஆகாயத்தில் அந்தப்புரம் என்ற வித்தியாசமான தலைப்பில் கவிதைகள் எழுதியுள்ளவர் சக்திமான் அசோகன் அவர்கள். தான் ஒரு சிறந்த கவிஞர் என்பதை ஒவ்வொரு சிறு கவிதையிலும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த சின்னஞ்சிறு கவிதைகளை ஜப்பானில் ஹைக்கூ என்பார்கள், தமிழில் குறும்பா என்கிறார்கள். இந்த குறும்பா வகை கவிதைகள் எழுதியிருக்கின்றார், மிக நன்றாக எழுதியிருக்கின்றார். இலக்கிய ரசிகர்கள் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். நீண்ட நல்ல உரைநடை புத்தகங்கள் உள்ளன, படிக்கிறோம், தகவல்களை தெரிந்து வைத்துக் கொள்கிறோம். ஆனால் எழுதப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நமது மனதில் நிற்பதில்லை.
ஒரு கவிதையை படித்தால் அதில் உள்ள வார்த்தைகள் நம் மனதில் நிற்கின்றன. கவிதையில் உள்ள சொல்லழகு, உவமை அழகு, சுருக்கமாக சொல்லி விளங்க வைப்பது போன்ற காரணங்கள் இவையெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன என்பதை சில கவிதைகளை படிக்கும்போது புரிந்து கொண்டேன். இந்த கவிஞருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திரு தமிழ் இயலன் அவர்கள், திரு மு சக்கையா அவர்கள், திருமதி மீனாட்சி சீனிவாசன் ஆகியோர் கவிதைகள் குறித்து பேசிய துணுக்குகளை இப்போது காணலாம்.
இந்த ஹைக்கூ கவிதைகளில் இருக்கிற மிகச்சிறந்த தன்மை என்னவென்றால் அங்கதம். தொல்காப்பியனே சொல்லுவான், வாய்மொழி, பிசி, அங்கதம் என்று சொல்லுவான். நூல், உரை, பாட்டு என்று சொல்லுகிற பாட்டு, உரை, நூல், வாய்மொழி, பிசி, அங்கதம், முதுசொல் என்று ஏழு வகையான நூல்கள் என்று சொல்லுகிற போது அங்கதத்தை தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். இவ்வளவு அழகாக வருகிறது பாருங்கள். எனக்கு மிக பிடித்த ஒரு அங்கத கவிதை. திருமணமானவர்களெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் இருக்க வேண்டிய கவிதை என்று கூட சொல்லலாம். அது முப்பதாவது பக்கத்திலே இருக்கிறது. அண்ணனும் அக்காவும் தூங்கி விடுவதால் பிறந்து விடுகிறார்கள் தம்பி தங்கைகள் என்று எழுதியிருக்கிறார். அண்ணனும் அக்காவும் தூங்கி விடுவதால் பிறந்து விடுகிறார்கள் தம்பி தங்கைகள் என்று எழுதியிருக்கிற அந்த அங்கத கவிதை, அதைத்தான் இடக்கரடக்கல் மங்கலம் குழுவுக்குறி என்று தமிழ் இலக்கியம் சொல். சொல்ல முடியாத செய்திகளையும் ஒரு அங்கதத்தில் ஏற்றி மிக அழகாக சொல்லிவிட முடியும். அதுபோலவே எழுபத்தி நான்காவது பக்கத்திலே ஒரு கவிதை இருக்கிறது. அது இன்னும் சிறந்த அங்கதத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. மக்கள் விரல்களில் கரும்புள்ளி, மக்கள் விரல்களில் கரும்புள்ளி, தேர்தலில் வென்றார், நீங்களே சொல்லி முடிச்சிடலாம், பெரும்புள்ளி கண்டுபிடிச்சிட்டார். அவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார். மக்கள் கைகளில் கரும்புள்ளி இருக்கிறது. ஒரு கஞ்சன், எல்லோருக்கும் ஆறடி தேவை என்று இருக்கிற கஞ்சனை நாம் எல்லோருக்கும் ஆறடி தேவை என்பது இயற்கையின் நியதி. ஆனால் கஞ்சன் நினைத்தானா தான் தன்னுடைய நிலத்திலேயே புதைக்க போறாங்க, அதனால அதை விட குறைவாக நிலம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதால் இரு உறங்கு இறக்கிற போது அவன் என்ன செய்தான் என்று சக்தி வாசவன் பதிவு செய்கிறார். ஆறடி மிச்சம் பிடிக்க சுருண்டு படுத்து இறந்தான் கஞ்ச கருமி என்று எழுதுகிறார். சுருண்டு படுத்து இறந்தானா, சரி நம்முடைய இடம் தானே, நாம சாகும்போது ஏன் அதிக இடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்? மருத்துவர் ஐயா அழகா ரசிக்கிறாங்க, அதனாலதான் அவங்க மருத்துவராக இருக்கிறார்கள். தொண்ணூத்தி நான்காவது பக்கத்திலே இன்னொரு கவிதை இருக்கிறது. ஊக்கம் தரும் பேச்சு என்றார்கள், உள்ளே போனால் வருகிறது தூக்கம். படிச்சு நல்ல மன எல்லாரும் மனப்பாட பகுதியாக அறிவிச்சிருக்கீங்களாங்க, முன்னாடியே இருக்காது. பேசுகிற பேச்சு ஊக்கம் தருகிற பேச்சு என்றுதான் உள்ளே போனோம். ஆனால் அங்கே போனால் நம் தலையை நிமிர்த்தி பிடிப்பதற்கு கை தாங்கிகள் தேவைப்படுகிறது. கொஞ்ச நேரம் கழித்து தூங்கி விடுகிறோம். ஒவ்வொரு கவிதைகளும் மிகச் சிறப்பாக உணர்ந்து பல்வேறு சமூக செய்திகளை உள்வாங்கி நிகழ்கால அரசியலை உள்வாக்கி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நூல் இந்த ஆண்டில் பல்வேறு இலக்கிய விருதுகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி, சக்திமா அசோகனுடைய பல்வேறு படைப்புகள் தொடர்ந்து வர வேண்டும் என்ற அரங்கம் நிறைந்திருக்கிற நம் அனைவரின் சார்பான வாழ்த்துக்களை சொல்லி எனது வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
எங்கள் தமிழன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இயங்கிக் கொண்டிருக்கின்ற இலக்கிய வட்டம் புலனக்குழுவிலே அவரும் தன்னை இணைத்து கொண்டு மிகச் சிறப்பான கவிதைகளை எல்லாம் அந்த குழுவிலே தந்திருக்கின்றார். அத்தோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு கலந்துரையாடல் குழுவில் இணைய வழி கூட்டத்தில் ஏர்வாடியார் ஐயா அவர்களுடைய தலைமையில் ஒரு கவியரங்க நிகழ்ச்சியிலே தலைமை தாங்கி அந்த கவியரங்கத்தை மிக சிறப்புற செய்தவர் சக்திமா அசோகன் அவர்கள். இப்படியாக கிளை விட்டு பரப்பியது எங்களது தோழமை என்று சொல்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன்.
மூன்று வரிகளில் மூளையை சூடாக்கி சிந்திக்க வைக்கிறார், சிரிக்க வைக்கிறார், கோபப்பட வைக்கிறார் சக்திமான் அசோகன் அவர்கள். மிக அருமையான மூன்று வரி கவிதைகள். திறந்தேன் புத்தகத்தை, அது திறந்து விட்டது என்னை என்று அந்த கவிதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவருடைய அந்த புத்தகத்தை நான் பிரித்த உடனே என் மனது கதவுகள் திறந்து கொண்டன. சிறு மழலை சிரிப்பு அணைத்து விடுகின்றது பெரும் கோப நெருப்பு என்கின்றார். மக்கும் குப்பை மக்காத குப்பை, மனத்தில் இருக்கின்றது எதிலும் சிக்காத குப்பை. என்ன அருமையாக சிந்திக்க வைக்கிறார் பாருங்க. மேடையின் மேலே உண்ணாவிரதம், மேடையின் கீழே கீழே பிரியாணி வாசம். சுரண்டி விட்டுத்தான் சாலை போட வேண்டும் என்கின்றார் அதிகாரி. சுரண்டாமல் முடியாதா கேட்கிறார்கள் மக்கள். வானத்தை எந்த மரமும் தொட்டதில்லை, ஆனாலும் வளரும் எண்ணத்தை அது விட்டதில்லை.
பளபளக்கும் பட்டு பலருக்கும் கேட்காது பட்டுப்பூச்சிகளின் சோகப்பாட்டு என்று ஒரு கவிதை பக்கம் எண் தொண்ணூற்றி ஒன்றில் இருக்கிறது. கூட்டுப்புழு கட்டிக்கொள்ளும் கூடு கல்லறை அல்ல, அப்புழு சிறகு முளைப்பதற்கு செய்கிற இனிய தவம் என்று பட்டுப்பூச்சியினுடைய சரித்திரத்தை அழகாக பாடுவார்கள். அந்த கருத்தை உள்ளடக்கி மிக அருமையான கவிதையை aagayathin andhapuram என்ற இந்த நூலிலே கவிஞர் சக்திமான் அசோகன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
திரு சக்திமான் அசோகன் அவர்கள் எழுதிய aagayathin andhapuram எனும் நூல் கவிஞர்கள் முன்னிலையில் வெளியிட்டு சிறப்பு செய்தனர்.
கவிஞர் திரு எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கவிஞர்களின் சிறப்பு குறித்து பேசிய வாழ்த்துரைகளை இப்போது பார்க்கலாம்.
நல்ல கவிதைகளை ஒரு அருமையாக தருகிற ஒரு நல்ல நண்பர் அசோகன் அவர்களை பாராட்டுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இது அவருடைய முதல் நூல். ஆனால் பார்த்தால் இது முதல் நூலைப் போல தெரியவில்லை. ஒரு பழுத்த கவிஞர், பல ஆண்டு காலம் வாழ்ந்த கவிஞர் எழுதியிருக்கிறார் என்பதைப் போலவே இது தோன்றுகிறது. இந்த நிகழ்ச்சியில் அவருடைய துணைவியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுவாக இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு துணைவியாரை அழைத்து வர வேண்டும். தன்னுடைய கணவன்மார்கள் பாராட்டப்படுகிறார்கள் என்கிற செய்தியை அவர்கள் நேரில் பார்க்கிற போது வீட்டில் அவர்களுக்கு வரவேற்பு நன்றாக இருக்கும். அந்த வகையில் அருமை சகோதரி மங்கையர் திலகம் அவர்கள் இங்கே வந்திருப்பதற்காக நான் மிகவும் பாராட்டுகிறேன். பொதுவாக எழுத நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன், நினைவுக்கு வருகிறது. எழுத வருகிறது, எழுதினால் என்ன வருகிறது என்று கேட்கிறார்கள் மனைவி என்று சொல்வேன். நாங்களெல்லாம் எழுத வருகிறது என்று பெருமைப்படுகிறோம். ஆனால் எங்களுடைய துணைவியர் எழுதினால் என்ன வருகிறது என்று கேட்கிறார்கள் என்று நான் சொல்வதுண்டு. அந்த வகையில் எழுதினால் என்ன வருகிறது என்று பார்க்கிற போது, எழுதினால் பதவி உயர்வு வருகிறது என்றால் இல்லை, எழுதினால் பணம் வருகிறது என்றால் இல்லை, ஆனால் எழுதினால் புகழ் வருகிறது, எழுதினால் நிம்மதி வருகிறது, எழுதினால் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்பதற்கான ஒரு நிரந்தர பதிவு கிடைக்கிறது என்று பார்க்கிற போது எழுதி கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அந்த வகையில் அசோகன் அவர்கள் எழுதி கொண்டே இருக்க வேண்டும்.
மேனாள் நீதியரசர் திரு பி கோகுல்தாஸ் அவர்கள் நூல் ஆசிரியர் குறித்து பேசிய தலைமையுரையினை காணலாம்.
பொதுவாக நாலடியாரில் ஒரு என் மனசில் பட்ட ஒரு தொகையை சொல்லத்துக்கு விரும்புகிறேன். நீரளவே ஆகுமாம் ஆம்பல் மலர் நீட்டம் சான்றோர் மாந்தர்த்தம் குலத்தளவே ஆகுமாம் குணம்னு ஒரு நாலடியார். அது ஒன்றும் இல்லை, நீர் மட்டம் உயர உயர அந்த நீர் தாவரங்களுடைய தலைப்பானது அந்த நீருக்கும் மேலே தான் நிற்கும், அவிழ்ந்து போகாது, நீரில் மூழ்கி போகாது. அதே போல் மாந்தர்த்தம் குலத்து அவங்களுடைய குலம் கோத்திரம் மற்ற அவங்களுடைய நண்பர்களுடைய சூழ்நிலை இதெல்லாம் வச்சு அவங்களுடைய அறிவுத்திறனானது கீழே எப்பவுமே தாழ்ந்து போகாது, மேலே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அறிவு சிற்பி தான் நமது நண்பர் அசோகன், சக்திமான் அசோகன் என்பதை நாம் இந்த நூலை படிக்கும்போது மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆக வித்தியாசமான பார்வையில் பல கருத்துக்களை சக்திமான் அசோகன் அவர்கள் இந்த aagayathin andhapuram என்ற புத்தகத்தில் மூலமாக நமக்கு தெரிவித்துள்ளார். அதனை ஒவ்வொரு கவிதையையும் நாம் நன்கு எடுத்துக்கொண்டு அதனுடைய கருத்துக்களை, உட்கருத்துக்களை, அவருடைய எண்ணங்களை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டியது நமது இன்றைய நடைமுறையில் அதை கொண்டு வர வேண்டியது நமது கடமையாகும் என்று கூறிக்கொண்டு அவரை வாழ்த்தி என்னை பேச அழைத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
திரு சக்திமான் அசோகன் அவர்கள் எழுதிய aagayathin andhapuram எனும் நூல் குறித்து பேசிய ஏற்புரையை கண்டு மகிழலாம்.
மேடையில் வீற்றிருக்கும் நீதியரசர் ஐயா அவர்கள் உட்பட, நூரல்லா அவர்கள் உட்பட, எதிரே அமர்ந்திருக்கும் ஐயா ஞானப்பிரகாசம் சார் உட்பட, இந்த இந்த மேடை மற்றும் இந்த அரங்கை பார்க்கும் பொழுது சக்திமா அசோகன் என்கிற ஒரு ஒரு கவிஞரை பாராட்ட பல புத்தகங்கள் வந்திருக்கிறது.
அடடா, அருமை அருமை
ஒரு கவிஞரை பாராட்ட பல கவிதை புத்தகங்கள் வந்திருக்கிறது, பல பதிப்பகங்கள் வந்திருக்கிறது, பல்கலைக்கழகமும் வந்திருக்கிறது. வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் செய்துப்பார், அதெல்லாம் தூக்கி போடுங்க, புத்தகம் போட்டுப்பார்.
அருமை சுபாஷ்.
ஏன்னா வீடு கட்டுறதுக்கும் லோன் கிடைக்கும், நண்பர்கள் கூட உதவி செய்வாங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட சொந்தக்காரங்க பணம் தருவாங்க. ஆனால் புத்தகம் போடுறேன்னு சொன்னால் பத்து பைசா யாரும் தர மாட்டாங்க. அதனால் வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருங்கிறத விட மிகவும் மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய சவால் எதுன்னு சொன்னால் புத்தகம் போட்டுப்பார் அப்படிங்கிறது தான்.
நிறைய பேர் ஓய்வு பெற்றால் ஓய்வு காலத்தை அனுபவிக்க துடிப்பார்கள். ஆனால் அசோகன் அவர்களோ ஓய்வு என்பதை ஆய்வு என்று மாற்றியிருக்கிறார். அதன் விளைவுதான் aagayathin andhapuram. ஸோ aagayathin andhapuram அவரின் சொந்தப்புறம் ஆகியிருக்கிறது. இவற்றை இந்த இந்த மூன்று வரி முழக்கங்களை வழங்கியிருக்கிறார். மூன்று மொழி முழக்கங்கள். ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் நான்கு வரி. இந்த ராமாயணம் மகாபாரதம் அது மட்டும் நான்கு வரி, இது எல்லாமே மூன்று வரி. ஆக மூன்று வரி முழக்கங்களில் அவர் கொடுத்திருக்கிற பாக்களில் நான் மூழ்கிய போது பிரமித்து போனேன் பிரமித்து போனேன். இதை வந்து குறும்பா அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பாடல்கள் அவர் குறும்பு நார்த்தல பாடுகிறது. ஆகவே குறும்பாக பேசிய நிறைய விஷயங்களை சொல்வதற்காகவே அவர் குறும்பா இயற்றினாரோ என்று எண்ண தோறுகிறது. இந்த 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 புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது வாசகனாகத்தான் தொடங்கினேன். படித்து முடித்த பிறகு வாசகன் அல்ல, அந்த நூலின் நேசகன் ஆகிவிட்டேன். அந்த அளவுக்கு அந்த கருத்துக்கள் என் இதயத்தை ஆக்கிரமித்துக் கொண்டன. ஆனால் அந்த கருத்துக்களை சொல்வதற்காக அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், அந்த கருத்து யார் முகமும் கருத்து போகாத அளவுக்கு மென்மையான வார்த்தைகளால் சுடு கருத்துக்களை சொகுசாக கொடுத்திருக்கிறார் என்பதை அந்த நான் நூலில் பார்த்தேன். அதில் ஒரு பாடல் படிக்கிறேங்க, ஒரு கவிதை. விழுந்து துடிப்பவனை சுற்றி நூறு கைகள், எல்லா கைகளிலும் படமெடுக்கும் அலைபேசிகள். அதாவது வீடு தீப்ப தெரியுது, அணைக்க வாடா அப்படின்னா வர்றவன் குளிர் காஞ்சிட்டு இருக்கிறான். எவ்வளவு கோபம் வரும் நமக்கு. அந்த மாதிரி கையில் அலைபேசி பிடித்திருப்பவர்கள் மீது கை தன் கையில் சாட்டையை தூட்டிக்கொண்டு அவர் கிளம்புகிற அந்த கோபாவேச கொந்தளிப்பை பார்க்கும்போது நான் பிரமித்து போனேன்.
இந்த நூலுடைய தலைப்பு aagayathin andhapuram. இந்த aagayathin andhapuram ஐக்கூக்களாக வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட முந்நூறு பக்கங்களை மேலாக இதில் வடிவமைக்கப்பட்டு மிக ச அற்புதமான கவிதைகளாக வந்திருக்கின்றது. கடைசி பக்கத்தில் திருவள்ளுவரும் முதல் பக்கத்தில் அப்பா அம்மாவுக்கு சமர்ப்பணமும் கொடுத்து இந்த நூலை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இந்த ஐக்கூக்களை இவர் எந்த மனநிலையில் எழுதியிருப்பார் என்று நான் பலமுறை நான் வியந்திருக்கின்றேன். ஐக்கூக்களுடைய காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாரதி இப்படி ஒரு கட்டுரை எழுதுகிறான். தீப்பட்டெறிந்து விழுமலரில் அமைதி என்ன, தீப்பற்றி எரிந்தது விழுமலரில் அமைதி என்ன என்ற ஒரு கவிதையை, ஒரு ஜப்பானிய ஐக்கு கவிதையை முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் மொழிபெயர்த்துதான் ஐக்கு இந்திய திருநாட்டிற்கு, குறிப்பாக தமிழுக்கு அறிமுகமாகிறது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஐக்கூக்கள் குறித்த ஒரு கட்டுரை எழுதுகிறார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முதன் முதலாக இரண்டு தொகுப்புகள் ஒரே வருடத்தில் வருகின்றன. முதலில் அமுதபாரதி என்கின்ற ஓவிய கவிஞர் அவர்கள் ஒரு கவிதை தொகுப்பை வெளியிடுகிறார். பிறகு அதன் பிறகாக அதே வருடத்தில் புள்ளின் நுனியின் பளித்துளி என்ற தலைப்பிட்ட ஒரு தொகுப்பை அண்ணன் பாவலர் அறிவுமதி அவர்கள் வெளியிடுகிறார். அதில் குறிப்பாக ஒரு கவிதை உலகெங்கும் தேசிய கீதத்தை போல் இசைத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஐக்கு கவிதையை உங்களோடு நான் சொல்ல வேண்டும். அமுதபாரதி அவர்கள் எழுதிய கவிதை, அற்புதமான கவிதை. இவர்களெல்லாம் கவிதைகளை குறித்து இப்பொழுது சக்திமான் சொன்ன கவிதைகள், எழுதிய கவிதைகளை குறித்து பேசியிருக்கிறார்கள். அவையெல்லாம் நேரடியாக பொருள் தரக்கூடிய கவிதைகள். உங்கள் இந்த ஐக்கு கவிதைகள் எப்படி தெரியுமா? இறுதி வரியில் ஒரு பிரபல ஒரு பிரபஞ்சத்தை வெடித்து சிதறுகிற ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அது ஒரே பொருள் இருக்கக்கூடாது. அதனுடைய சிந்தனை, முடிவு, அதனுடைய கிளைமாக்ஸ் உங்க கையில விட்டுறணும், அப்படி இருக்கணும். இப்படி பல கோணங்களில் உங்கள் மனநிலைக்கு ஏற்றாற்போல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது, மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, சோகமாக இருக்கும் பொழுது, நீங்கள் ஆனந்தத்தில் இருக்கும் பொழுது, நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது, நீங்கள் வெறுமையில் இருக்கும் பொழுது அந்த கவிதை உங்கள் மனநிலையை பிரபலித்து அந்த கவிதைகளில் இருந்து உங்களுக்கான பொருளை நீங்களே தேடிக்கொண்டுகின்ற ஞானம் இருக்கிறதல்லவா, அதுதான் ஐக்குவுடைய சிறப்பு. அப்படித்தான் இந்த கவிதை இயம்புகிறது.
முதல் நூலாக இந்த அந்தப்ப aagayathin andhapuram என்ற இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார். இதனுடைய ரெண்டாவது அடியை பார்த்தீங்கன்னா, aagayathin andhapuram என் ஆசை நிலாவின் அந்தப்புறம்.
மயங்கொலி சொற்களை ஆகாயத்தின் அந்தப்புறம் என் அழை ஆசை நிலாவின் அந்தப்புறம், எவ்வளோ அழகாக சொல்கிறார் அந்த வார்த்தையிலே. இன்னமும் சொல்ல போனாக்க இன்னும் அதே போல் நிறைய இடங்கள்ல அந்த வார்த்தை விளையாடல்களை அப்படியே சொல்லிகிட்டே வருவார். இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற பொழுது, அக்கறை உள்ள ஓடம் எப்படியும் போய் சேரும் அக்கறை, அக்கறை உள்ள ஓடம் எப்படியும் போய் சேரும் அக்கறை. அப்படி இந்த சொல்லாடல்கள் மயங்கொலி சொற்களை வைத்துக்கொண்டே மிக அழகாக சொல்லிட்டு செல்க செல்கின்றார். நிறைய கவிதைகளை எல்லாம் சொல்லிட்டாங்க. இதுக்கெல்லாம் பொழிப்புரையெல்லாம் தேவையில்லை. சில சமயங்களில் சிந்திக்க வைக்கும், சில சமயங்களில் அப்படியே போகிற போக்குலேயே சொல்லிட்டு போவார். பேரன் காலத்து பேரன் காலத்தில் செல்லாதாம் தாத்தா காலத்து நாணயங்கள். அப்படி போகிற போக்கில் பார்த்தா அது உண்மைதான். அது பேரங்காலத்தில் இருக்க காலத்தில் தாத்தா காலத்து நாணயம் செல்லாது. ஆனால் அதனுடைய நுட்பத்தை பாருங்கள். அது மட்டுமா செல்லாது? நாணயம், நாகரிகம் எதுவுமே செல்லாது. போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போகிறார். ஐயா அவர்கள் அந்த ஹைக்கூவை பற்றி நிறையா சொல்லும்போது அவருடைய நுட்பத்தெல்லாம் சொன்னார்.
இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்க வேண்டும் என்று ஒரு சிலரை மட்டும்தான் கேட்டுக்கொண்டேன். ஐயா ஏர்வாடியாரிடம் இந்த நூலுக்கு என்னை அவர் முதல் முதல்ல ஒரு கவிஞனாக அறிமுகப்படுத்தியது அவருடைய கவிதை உறவு அந்த மாதாந்திர நிகழ்ச்சியில்தான். அது மு அதற்கு முன் என்னை யாரும் கவிஞர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை, தெரியாது. அந்த அவ்வளோ பெரிய ஒரு மகானை, ஒரு மாபெரும் மனிதநேய தூதுவரை நான் அணிந்துரை வழங்குங்கள் என்று கேட்டேன். நான் கொஞ்சம் அச்சத்தோடு தான் கேட்டேன். ஏனென்றால் அவர் உயரம், நான் வந்து ம ஒரு சாதாரண மடு. அவர் மலை போல இருக்கிறார், நான் மடு போல இருக்கிறேன். உடனே அடுத்த நொடியே அதை கொடுங்க, நான் எழுதி தரேன்னு சொல்லிட்டு கடை கடன் எழுதி கையாக கைப்பட எழுதினார். எல்லாருமே தை த தட்டு வச்சுருந்தாங்க, கைப்படவே எழுதி கொடுத்த அந்த மகானவர், அவருக்கு நன்றி முதல்ல. அப்புறம் இறையன்பு ஐயா, நான் அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக அவர்கிட்ட நான் பழகிட்டுருக்கேன். ஒரு நண்பனாகவும் தோழனாகவும், சில நேரங்களில் எனக்கு அவர் மகா ஞானியாகவும் இருப்பார், அறிவுரை சொல்லுவார், எல்லாம் பண்ணுவார். நான் காலையில் எழுதின உடனே அவருக்கு முதல்ல அனுப்புவேன். அது எந்த வேலை இருந்தாலும் சரி, அடுத்த செகண்ட் அவர் பார்த்துட்டு எனக்கு உடனே அதுக்கு எழுத ஒரு கருத்துரை அனுப்புவார். அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நோக்கம் உள்ளவர். அவர்கிட்ட கேட்டேன். உடனே கட கட கடன்னு அது அவர் அவருக்கு ரிட்டைர்மெண்ட்டு அந்த ஸ்டேஜ்லேயும் எப்படி எழுதினாரு தெரிய கடன்னு அடித்து அவர் கொடுத்தாரு. அந்த அவர் இங்கே வரலைன்னா கூட எங்கே இருந்தாலும் அவர் வாழ்க, அவருக்கு நன்றி. மூணாவதாக சிங்கப்பூரில் இருக்கிற மா அன்பழகன், மிகப்பெரிய ஞானி அவர். ஒரு அற்புதமான அன்புக்கே, அது அன்பினுடைய உருவம்னு சொன்னால் அது அன்பழகன் தான்.
அந்த ஒரு அவர் வந்து ஆச்சரியம் என்னென்னா, நான் இப்போ நான் இது இந்த புத்தகத்தை அனுப்புகிறேன், கொரியரில் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் வேணாப்பா, நீ வந்து நீ மெயில் மட்டும் பண்ணு அப்படின்னாரு. மெயில் பண்ணி மூணாவது நாள் அழகாக பார்த்தீங்கன்னா அது அப்பாடி அப்பா அவ்வளோ இதுவாக இருக்குது. என்னெல்லாம் நான் அசந்து போயிட்டேன், இப்படி எப்படி இப்படி எழுதுவா முடியுமா அப்படின்னு. அந்த ஒரு மாபெரும் மனிதர் அந்த அன்பழகனாருக்கு நன்றி.
சக்திமான் கவிதை சிகரத்தில் வைத்து போற்றப்படுகிற ஒரு படைப்பாக இருக்கும். இனியும் அவர் எழுதுகோல் அடுத்த படைப்பை தருவதற்கு தயாராக இருக்கட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.
பத்து பறவைகளுடன் பழகி நீங்கள் பறவையாக முடியாது, பத்து நதிகளுடன் பழகி நீங்கள் நதியாக முடியாது. புத்தகங்களுடன் பழகி பாருங்கள், நீங்களும் பதினோராவது புத்தகமாக படிக்கப்படுவீர்கள் எனும் பொன்மொழியுடன் மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.